வந்து உடுக்கையெல்லாம் எடுத்துக்கோங்க. உடுக்கை அதாவது ஏதாவது மாற்று கருத்து வேற்று கருத்து இருந்தான்னா அமைதியாக என்ன நடக்குன்னு கேட்டுக்கோங்க. என்ன எல்லாரும் எந்திரிக்க வேண்டாம், அமைதியாக என்ன நடக்கு அப்படின்னு மட்டும் கே பார்த்துக்கிட்டு இருந்தேன். எதிர்நிலைகள் எல்லாம் இருந்தான்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து வச்சுட்டு என்ன தான் நடக்கு, கடவுளை நம்புதைகள்ல அப்போ அந்த நிகழ்வு இங்கே நடக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. எல்லாரோட வேண்டுதலுக்கும் இணங்க இங்கே எல்லா வழிபாடு தலமாக அமர்ந்திருக்கிற அற்புதமான முத்துமாரி அம்மனை வந்து இந்த மக்களோட சார்பாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக ஆற்றல் மிகுந்த அன்னையை, அற்புத தேவியை, முத்துமாரியை அனைவரும் ஆன்ம ரீக ரீதியாக வணங்கி நிற்க அம்பாள் எழுந்தருளி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக நிகழ்த்தும் அற்புதமான உரையை அனைவரும் கேட்டு ஆனந்த நிலையடைய அற்புதமாக அந்த அம்பாளை வணங்கி, அகத்திய பெருமானை சிவபெருமானை வணங்கி, முக்கோடி நவகோடி பேராற்றல்களை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எனும் அற்புத நூல் வழியாக அம்பிகையை அம்பிகையை ஆற்றல் கொண்டவளை, அகிலாண்ட பரமேஸ்வரியாய் அமர்ந்தவளை முத்து முத்தாக போற்று அத்தகைய பெருநிலை கண்ட பெருந்தேவியாம் முத்துமாரி அன்னையை வருக வருக என வருக வருக என திருத்தாள் பணிந்து திருவடி பணிந்து போற்றி புகழ்ந்து அற்புதமான மலர் நிலைகளை சொரிந்து தேவியை எம் அன்னையை அம்பாளை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புத நூல் வழியாக ஆற்றல் மிகுந்த நூல் வழியாக அனைத்து அன்னையர்களும் அற்புதமான சீடர்களும் மகிழ்ந்து நிற்க உன் திருபடி போற்றி நிற்க அற்புதமான இத்தகைய நகரிலே கண்ணப்ப நகர் என்கின்ற அற்புதமான தலமதிலே அகத்தியன் அமர்ந்து மண்டி போட்டு அற்புதமாக அன்னையை வணங்கி நின்ற அகிலாண்ட பரமேஸ்வரியை அகிலத்தை வணங்கி நின்ற அற்புதமான தது தலமதிலே அமர்ந்திட்டவளை பெருநூல் இங்கிருக்க வளர் நூல் வழியாக பேசியை பேரின்ப நாயகியை பெருமகளை வருக வருக என வருக வருக என மங்களநாத வெள்ளத்திற்கு ஊடாக மகத்துவமிக்க மகா தேவியே வருக, அன்னையே வருக, அற்புத தேவியே வருக, முத்து மாரியே வருக வருக.
முத்துமாரியே போற்றி போற்றி. நீங்கள் எப்படி சாமியை கும்பிடுவீங்களோ அப்படி வேணா கோ சும்மா மனசுக்குள்ளேயே கூட்டுக்கோங்க. யாரும் சாமியுமே வந்தாலும் அம்பாள் அம்பாள் வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. பேசி முடித்த பிறகு நீங்கள் உங்களோட ஆதங்கத்தை தெரியுங்க. உடுக்கு லேசாக தட்டிக்கிட்டே இருங்க. உடுக்கு மேலே.
சர்வலோகமதை காத்து நிற்கும் சர்வேஸ்வரனுடைய நிலை தவழ்கின்ற இத்தளமதில் என்றொரு நாள் அந்நிலை தவழ்கின்ற ஆற்றலோடு கலந்திருக்கும் சிவப்பிரபஞ்ச மகா நிலைதனை தன்னகம் கொண்டு தன் ஆற்றலோடு பிரபஞ்சத்திற்கு அகம் கண்டு தன் அகத்திற்குள் இருக்கும் அகத்தியனின் அகம் கொண்டு வந்த அமர் நிலைகான் உயர் நிலைக்கு யாம் அச்சர்வேஸ்வரனுடைய திருவடி தொட்டு வணங்கி ஆனைமுகனின் ஆற்றல் கொண்ட படைநிலை முன்பாக வர திருமுருகப் பெருமானுடைய சீற்றம் கொண்ட சிவபடைகள் முன்வர துவார பாலகர்கள் இணைந்து வர யாம் அருள்நல் முத்துமாரி வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
அன்னையே போற்றி.
இத்தடமதில் தளமதில் ஏற்புடைய நிலையாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம்.
அன்னையே போற்றி போற்றி.
உயர் ஆற்றல்கள் பரவி நிற்கக்கூடிய இத்தளத்தில் அவ்வுயர்நிலை ஆற்றலை ஒரு நிலையாய் தன்னகம் கிரகித்து தன்னோடு உள்ளுக்குள் அத்துணை ஆற்றலையும் கிரகித்து அமர்ந்தவனுக்குள் யாம் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்கின்றோம் முத்துமாரி.
அன்னையே போற்றி போற்றி.
அது எவரால் இயலும்? அமர்ந்த தலமதில் இருக்கும் ஆற்றலை கிரகிக்க எவரால் இயலும்? உள்ளுக்குள் பிரபஞ்ச ஆற்றலை வைத்திருக்கும் பேராற்றல் கொண்ட ஒரு மானிடனால் இயலும் என்பதற்கு இந்நிலைதனை முத்துமாரியாம் உரைத்து இச்சிவ சபையினுடைய ஆசான் நிலை கொண்டவனோடு உள்வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அன்னையே போற்றி போற்றி.
அருட்பெரு மகாநிலையாய் வண்ணமது பச்சை நிறமதில் ஏற்று நின்று உள்ளுக்குள் உள்ளுக்குள் அருள் நிலை கொண்ட ஜோதி எரிய பிரபஞ்ச மகாசபையின் அருள் திருவாயில் காவல் புரியும் வடக்குவா செல்வியினுடைய பேராற்றலை தாங்கியிருக்கும் கௌரி அம்பாளின் வடிவமாய் யாம் முத்துமாரி வந்து அமர்ந்திருக்கின்றோம் சீடர்களே.
அன்னையே போற்றி போற்றி.
இடப்புறம் அமர்ந்திருக்கும் யாம் வலப்புறம் அமர்ந்திருக்கின்ற ஐயனுடைய பேராற்றலை தாங்கி ஒரு பாதியாய் பெற்ற பொழுதும் முழு நிலை கொண்ட தன்மை கொண்டவளாய் ஆலயமதில் அமர்ந்திருக்கின்றோம் என்றுரைக்கின்றோம்.
அன்னையே போற்றி போற்றி.
அருள் வடிவாய் ஏற்ற நாட்களில் காண்கின்ற நற்பூஜைகளை கண் குளிர காண்கின்ற நிலைதனை யாம் இன்று உரைக்கின்றோம் நிதர்சனமாய். ஒவ்வொரு ஒவ்வொரு பக்தியாளர்களும் வந்து நின்று அருள்நிலையாய் சூழ்ந்து நிற்கின்ற பொழுது, அதனை சுற்றி வலம் வருகின்ற பொழுது காண்கின்ற நற்காட்சிகள், அவரவர்களுடைய சயன காலத்தில் தெரிகின்ற அருள்நிலை காட்சிகள் எல்லாம் இனிவரும் காலங்களில் ஊர்ஜிதப்படுத்தப்படும் இவ் அருள் ஆலயத்திலிருந்தென்று உரைக்கின்றோம் நல் முத்துமாரியாம். வேண்டுதல் நிலைகளை வணங்குதல் நிலைகளாக மாற்றி அமைத்து சரணடைகின்ற பொழுது சரணடைந்த அவ் ஆசான் போல் யாம் முத்துமாரி ஒவ்வொருவர் இல்லத்தையும் சரணடைவோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம். இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அக்காரண காரிய நிலையால் உரையாடுகின்ற சித்தர்கள் போல் யாம் அருள் நிலை கொண்ட மாரியாய் உரையாடுகின்றோம் என்று உரைக்கின்றோம். அருளாற்றல் சிற்சில சிறு ஆற்றல் கொண்டு வலம் வருவோர்கள் தன் சரீர நிலை உதர தன்னுடைய வாய் வார்த்தை உதர வருகின்ற பேராற்றலை தாங்கி நிற்கின்ற அற்புதமான பிரபஞ்ச ஆற்றலை தாங்கிய சீடனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனுக்குள் அருள்நிலை அமைதி நிலையாய் ஆற்றல் கொண்ட உருப்பெரு நிலையாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் முத்துமாரி.
முத்துமாரியே போற்றி போற்றி.
ஏனெனில் வரும் ஆற்றலை தன்னகம் கிரகித்து கொண்டு நல் உள் நல் ஆன்மீக அமைதி காத்து ஆசியளிக்கும் சித்தர்களின் வடிவாயாம் அமர்ந்து விடுகின்றோம் சிவசூட்சம நூலில் என்று உரைக்கின்றோம் யாம். சிவத்தோடு அமர்கின்ற ஆதிபரா சக்தியினுடைய அற்புதமான பேராற்றல் தனியொரு நிலையாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது அது சிவத்தை மிஞ்சுகின்ற அற்புதமான ஆற்றலாய் வலம் வரும் ஆலயத்தில் என்று உரைத்து மகிழ்ந்து இவ்வாசிதனை கேட்க விளைந்து யாம் அவளே யாம் அவளே என்று உணர்ந்து வந்த அமர்வோர்களுக்கு யாம் அவளாக காட்சியளிப்போம். இன்று இரவு சயன காலங்களில் இங்கு அமர்ந்த இறை மேடையில் அமர்ந்த நல் முத்துமாரி ஒவ்வொருவர் உள்ளுக்குள் இருக்கும் சரணாகதி நிலைக்கேற்றவாறு சயன காலங்களில் காட்சியளிப்போம் இன்று என்று யாம் உறுதி வழங்குகின்றோம். முத்துமாரி அற்புதமாய் உணர் நிலைகளுக்குள் இருந்து உயர்ந்தோங்கி வருகின்ற பக்தி நிலைகளை தாண்டிய அற்புத இறையாற்றல் வைத்திருக்கும் ஒவ்வொரு மானிடர்களுக்குள்ளும் இருந்து ஒவ்வொரு நிலையாய் வெளிப்படும் காலங்களில் வெளிப்படும் காலங்களில் இது அதி உயர் உன்னத பிரபஞ்ச மகாசபையினுடைய சற்சங்க காலம் என்பதால் யாம் இச்சீடனுக்குள் அமைதி நிலைகாத்து உரையாடுகின்றோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம். அவ்வடிவம் தன்னை தாங்கி நிற்கும் யாம் எவ்வடிவம் தாங்கி நிற்கின்றோம், எத்தகைய வண்ண நிற உடை உடுத்தி இருக்கின்றோம் என்று கண்களை மூடி முழு முதல் நிலையாய் அம்முத்து மாரிதனை உள்ளுக்குள் வைத்து சிவசபைதனை உள்ளுக்குள் வைத்து அமர்ந்திருந்து ஆசிகள் கூறிய அகத்தியனையும் சிவமகா வாழைச்சித்தனையும் உள்ளூரை ஏற்று மகிழ்ந்து கண்களை மூடுகின்ற பொழுது முத்துமாரி மேடைதனில் தனியாக காட்சியளிப்பாள் என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு சங்கு சக்கர நாத ஒளிகள் உடுக்கை ஒளிகளுக்கிடையே எம்மல் அழைத்த சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, சிவசபைக்கு நல் ஆசிகள், சித்தனுக்கு நல் பேராசிகள், இல்லால் சீடர்கள் யாவருக்கும் அருள்நிலை கொண்ட ஆசிகளை வழங்கி எம் அருகாமையில் பிரபஞ்சத்தை கொண்டு வந்து அமர வைத்த சிவமகா சபையினுடைய சீடருக்கு நல் ஆசிகளும் வழங்கி அவர் நிலைகான் சொல் கேட்டு ஆற்றலோடு சிவமகா வாலை சித்த சபையிலிருந்து நடைபெறுகின்ற அற்புத சற்சங்கம நிகழ்வுதனில் சித்தனை உணர்ந்து சிவசபையை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் தொடர்பாளர்கள் யாவருக்கும் அருள் நிலை கொண்ட ஆசிகளை யாம் அகத்தியன் திருவுருவை தாங்கி நிற்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடன் அவனுக்குள் இருந்து நல் முத்துமாரியாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்புடைய நடுப்பகல் நிசியானது தன் அருள்நிலை வெப்பத்தினை தகர்த்து அற்புதமான நல்நிலை தவழ்ந்தோடுகின்ற ஆற்றலை வழங்கியது எம் ஆசியின் நிலை கொண்ட வடிவத்தால் என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற முதல் அற்புதம் அதிசயம் இதுவென்று யாம் நல் முத்துமாரி உரைத்து, இதுபோன்று ஆற்றல்கள் வலம் வருகின்ற பொழுது அவரவர்கள் நல்நிலையாய் உள்ளுக்குள் ஏற்று அமர்கின்ற பொழுது சிவசபையை உள்ளூர உணர்ந்து இவ்வாலயத்தினை வனம் வருகின்ற பொழுது வந்து அமர்ந்து உரையாடியவன் சிவமகா வாலைச்சித்தனை சுமந்திருக்கும் சிவம், உடன் அமர்ந்தவன் அகத்தியன், தேவி பார்வதி நல்முத்து மாரியாய் உடன் அமர்ந்திருந்தாள் என்று நினைந்து வலம் வருவோர்கள் சிந்தையில் நினைக்கின்ற பொழுது மறு சச்சங்கம நிகழ்வில் யாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது மாரிமலை பொழிவோம் என்று யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையாய் தரும் ஆசிகளை உள்ளூர ஏற்றுக்கொண்டு எமக்கு தருகின்ற அற்புத பரிசுகளை அவரவர்கள் உளமதிலிருந்து வழங்கி நல்நிலையாய் வணங்குவோர்கள் அவரவர்கள் தன் கரங்களால் நல் விளக்குதனை ஏற்றி நல் விளக்குதனை ஏற்றி ஏழு விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைத்து சப்த கன்னியர்களுடைய பேராற்றலை பெறுகின்றவாறு ஒட்டுமொத்தமாய் அத்தகைய கன்னியர்களின் ஆற்றலுக்குள்ளிருந்து நல் முத்துமாரியினுடைய ஆற்றலையும் பெறலாம். வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக நான் என்னும் அகம் அகம்பாவம் களைந்து வலம் வந்து வணங்குகின்ற பொழுது அவரவர்கள் இல்லமதில் குடியிருப்பதை உணரலாம் ஒவ்வொரு சயன காலங்களிலும் என்று யாம் உரைத்து மகிழ்ந்து நல் ஆசிகள் வழங்குகின்றோம். முத்துமாரி ஏற்றம் கொண்ட தலமாக இத்தலத்தை சுற்றி நிற்கும் பேராற்றல்கள் எல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. யாம் உரைக்கின்ற உரை கேட்டு அத்துணை அத்துணை பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் வலம் வருகின்றன. எமை சுமந்திருக்கும் அற்புதமான மகிஷாசுர மர்தினியின் வடிவம் கொண்ட ஆற்றல் கொண்ட வாகனங்கள் எல்லாம் மேடையின் இருபுறமும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன என்று யாம் முத்துமாரி நல்விளக்க ஆசிகளையும் நல் காட்சி ஆசிகளாய் யாவருக்கும் வழங்கி மகிழ்கின்றோம். அவரவர்களுடைய குலதெய்வம் ஒன்றாக உடன் வந்து அமர்ந்து ஆசி வழங்குகின்ற நிலைதனையும் முத்துமாரி உரைக்கின்றோம். நல் ஆசி கொடுத்து சுபநிகழ்வாய் என்று உரைக்கின்றோம். குலதெய்வ நிலையோடு குலதெய்வமாய் வணங்கி வருகின்ற அற்புதமான அம்பாளினுடைய வடிவங்களையும் ஏற்று நிற்கின்ற அருள் காவர் ஆண் தெய்வங்கள் எல்லாம் பந்தம் ஏந்தி தன் கரமதிலே தண்டம் ஏந்தி வலம் வருகின்றது. ஒவ்வொருவர் தன் வாகனங்களில் வலம் வந்து அவரவர்களுடைய ஆசிகளை அவரவர்கள் குலதெய்வமாய் வழங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தலத்தில் அமர்ந்து வலம் வந்தென்று உரைக்கின்றோம் நல்முத்துமாரி. ஏற்றம் கொண்ட ஆசிகளை இயல்பு நிலையில் காதார கேட்கின்ற பொழுது என்று வந்து உரையாடுவாள் முத்துமாரி. கனவில் வந்து கூட உரையாடவில்லை, சயனகாலங்களில் காட்சி கூட சரியாக தெரியவில்லை என்று உணர்வோர்கள் இன்று உரைக்கும் எம்முடைய உரையை உண்மை உரை என கேட்டு நிச்சயம் நிதர்சனமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் மட்டும்தான் இறை பிரபஞ்ச மகாகணங்களினுடைய ஆற்றலோடு இறை தெய்வங்களின் ஆற்றலையும் அழைத்து பேசுவது உண்மை என்று உணர்கின்றவர்களுக்கு நிச்சயமாய் சயன காலத்தில் மாறி உரையாடுவோம் என்னும் நல்ல ஆசியையும் வரங்களையும் வழங்கி இத்தகைய உஷ்ண காலங்களில் ஏற்படுகின்ற அத்தகைய ஏற்ற இறக்க அவரவர்களுடைய சரீர வினைகளுக்கு ஏற்றவாறு விழுகின்ற அத்தகைய முத்துக்களை யாமே மறுபடி பெறுகின்றவாறு ஆற்றலோடு பெற்று யாம் வலம் வருகின்ற பொழுது எமக்கு ஒவ்வொரு மாத கடைசி வெள்ளிக்கிழமைகளிலே நல்ல அபிடேக நிலைகளை மஞ்சள் பால் அற்புதமாக இரண்டும் கலந்தவாறு ஏற்றம் கொண்டு அமிர்தத்தினை பஞ்ச அமிர்தத்தினையும் கலந்து அபிடேக நிகழ்வு நிகழ்த்த அற்புதமாய் வேண்டி பெற்று யாம் அருள் நிகழ்வான ஆசிகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து சித்தனோடு இணைந்து வழங்கி அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களோடு நாயன்மார்கள் ஆழ்வார்களோடு பிரபஞ்ச கணங்களோடு இவ்வாலயமதிலே பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலை தக்க வைக்கின்ற நிலையையும் அகத்தியனிடம் வேண்டி பெறுகின்றோம் என்றுரைத்து சபையிலும் சென்று அமர்கின்றோம் என்று உரைத்து நல் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து ஆற்றலோடு அமர்ந்திருக்க எம் வாத்திய நிலைகளை உருவாக்கி அமர வைக்க எம்மை என்று வினவி நல்கி அமர்கின்றோம் ஆசிதனை.
அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி, ஆனந்த வடிவே போற்றி, முத்துமாரியே போற்றி என அன்னையை அனைவர் சார்பாகவும் குளிர்வித்து அற்புதமாக திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து அம்பாள் வந்து இப்போ நிக நிகழ்த்து இவங்க உடம்புக்குள்ளே இருந்து பேசுனது வந்து இந்த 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 குரலில் பேசுவாங்க. ஆனால் பேசுனது வந்து அன்னை கடைசி மாதத்தில் கடைசியாக வர்ற வெள்ளிக்கிழமை வந்து பாலும் மஞ்சளும் கலந்து அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்காங்க. பஞ்சாமிர்தம் அங்கே பூஜை பண்ணுவீங்கல்ல, அப்போ செய்ய சொல்லியிருக்காங்க உங்களை அவளை. ஏன்னா முந்த முத்துக்கள் போடுறதையெல்லாம் அதை ஏதோ ஒரு நிலையில் இருந்து அவங்க திருப்பி வாங்கி அந்த விஷயங்கள் அனுகிரகங்கள் பண்ணியிருக்காங்க உங்கள் வேண்டுதலை ஏற்று. இங்கே என்ன வேண்டுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த அம்மா சொன்னது புரிஞ்சதில்லை அவங்களுக்கு, நீங்கள் சொல்லிடுங்க. புரியாதவங்களுக்கு சொல்லிடுங்க. கடைசி வெள்ளிக்கிழமை மாதத்தில் வரத கடைசி வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணி மஞ்சளும் பாலும் கலந்து அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்கு அந்த அன்னைக்கு. பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணாலும் சரி, படையலாக வச்சாலும் சரி.